இருபத்தி ஒரு மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
தீபாராதனை பா செய்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுவோம்.
ம்.
நெய்வேத்தியம் வந்து அத்திப்பழம் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம்.
ம்.
அது பண்ண கண் நோய், இதனால் கண் நோய் வந்து நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகிருக்கு.
ம்.
ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் காமாட்சி கண் கொடுத்த காமாட்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு நால்வர் பெருமக்களில் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு இடது கண் கொடுத்தது
ம். ம்.
காஞ்சிபுரத்தில். அந்த கா இடது கண் வந்து எட எடப்பாகம் வந்து சிவபெருமானுக்கு அம்பாள் அப்படிங்கும்போது அந்த அம்பாள் வந்து காமாட்சி அம்மன்.
ம். ம்.
அந்த காமாட்சி அம்மன் தான் இங்கே இருக்கிறது, நேத்திரபதீஸ்வரர்.
ம். ம்.
அதனால் அந்த கண்ணோய்க்கு ச கண்ணோய் சம்மந்தப்பட்டதுக்கு நிவர்த்திக்கு இந்த கோயிலை ரொம்ப இதாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அகஸ்தியர் விஜயத்தில் இதை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதில் சொ அதில் தான் அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததுன்னு சொல்லி இந்த தசாவணி தைலம் இதை பற்றி இப்போ எழுதியிருந்தாங்க.
ம்.
அதனால் இப்போ இந்த நான்கு நான்கு ஆண்டுகளாக அதை தயார் நாங்களே தயார் செய்து.